காசு பணம் இல்லாதவன் ஏழை மனம்தான். கோரமா கோரமா படுத்து தூங்குவான். சொத்து சுகம் இல்லாதவன் செல்வ மகன்தான். யாரும் அந்த கல்லும் தடுத்து விட்டாங்க. யாரும் அந்த சந்தில் எப்படி போய் க்ளீன் பண்ண முடியும்? நடக்கிற வேலையை சொன்னானா, நடக்காத வேலையை சொன்னானா, நம்ம என்ன பண்ண முடியும்? சொத்து சுகம் இல்லாதவன். யார் இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். வாங்க உறவுகளே பேசலாம். லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹாய் my all families, இன்னைக்கு நாங்க எங்க போய்கிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் வாங்க தான் போய்கிட்டு இருக்கோம். 15,000 ரூபாய் மதிப்புள்ள ரெண்டு கோல்டு காயின் வாங்கியாச்சு. இந்த ரெண்டு கோல்டு காயின் யாருக்கு போக போகுதுன்னே தெரியல. அந்த லக்கி வின்னரை டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் லைவ்லயே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். நம்ம வீடியோவை புதுசா பாக்குறவங்களுக்கு இது என்ன ஆஃபர்னே தெரியாது. உங்களுக்காக நான் மறுபடியும் சொல்றேன். நம்ம ரியான் ஹெர்பல் ஹேர் ஆயில்ல ரெண்டு 200 ml பாட்டில் 1200 ரூபாய்க்குள்ளத உங்களுக்காக ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 999 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் மூலமா நீங்க 200 ரூபாய் சேவ் பண்ண முடியும். சோ யாரும் இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். இன்னும் 2 நாள் தான் இருக்கு. சோ யாரும் இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாம உடனே ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அந்த கோல்டு காயின் உங்களுக்காக கூட இருக்கும். டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் லைவ்லயே கோல்டு காயின் வின்னரை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அந்த லக்கி வின்னர் நீங்களா இருக்கணும் அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. ஹாய் my all families, இன்னைக்கு நாங்க எங்க போயிட்டு
யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு 2-3 நாளாவே வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, ஒரு வழியா அவருக்கு இன்னைக்கு தான் டைம் கிடைச்சது. கூட்டிட்டு கிளம்பிட்டாரு.
லைக் போட்டுட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி.
டவுன் ஹால் தான் போயிருந்தோம். வீட்ல இருந்து கிளம்புறப்பவே என்னெல்லாம் வேணும்னு சொல்லி லிஸ்ட் எழுதி கொடுக்கா, அங்க போனா மறந்துடுவேன்னு சொன்னாரா.
யாருன்னு சொல்லுங்கள், கமெண்ட் போடுங்க உறவுகள் அனைவரும்.
அதெல்லாம் கிச்சன்ல சமைக்கிற எனக்கு தெரியாதா, எல்லாம் ஞாபகம் இருக்கு. அங்க எப்படி வாங்குறேன்னு பாருட்டு தான் போனேன். கடைசி எல்லாம் மறந்து போச்சு. அப்புறம் என்ன பண்றது, இதுக்கு மேல அவர்கிட்ட என்ன வாங்குறதுன்னு தெரியலன்னு சொன்னா கண்டிப்பா திட்டுவாரா. அதனால எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் திங்ஸ் வாங்கிட்டேன். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அப்படியே வர வழியில கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியா பிரிச்சு அந்தந்த பாக்ஸ்ல போட்டு வச்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. எப்படி ஒரு 2-3 மாசத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் வீடியோ மதியம் 2 மணிக்கு வரும், மறக்காம போய் பாருங்க. டாடா. ஒரு 2-3 நாளாவே வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, ஒரு வழியா அவருக்கு இன்னைக்கு தான் டைம் கிடைச்சது. கூட்டிட்டு கிளம்பிட்டாரு. டவுன் ஹால் தான் போயிருந்தோம். வீட்டுல இருந்து கிளம்புறப்பவே என்னெல்லாம் வேணும்னு சொல்லி லிஸ்ட் எழுதி கொடுக்கா, அங்க போனா மறந்துடுவேன்னு சொன்னாரா. அதெல்லாம் கிச்சன்ல சமைக்கிற எனக்கு தெரியாதா, எல்லாம் ஞாபகம் இருக்கு. அவங்க எப்படி வாங்குறேன்னு பாருட்டு தான் போனேன். கடைசி எல்லாம் மறந்து போச்சு. அப்புறம் என்ன பண்றது, இதுக்கு மேல அவர்கிட்ட என்ன வாங்குறதுன்னு தெரியலன்னு சொன்னா கண்டிப்பா திட்டுவாரா. அதனால எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் திங்ஸ் வாங்கிட்டேன். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அப்படியே வர வழியில கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியா பிரிச்சு அந்தந்த பாக்ஸ்ல போட்டு வச்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதும்.
குட்டிமா, கொஞ்சம் காசு தேவைப்படுது, இருந்தா கூட.
சரி இரு தாரேன்.
உன் பர்ஸ்ல தான் காசே இல்லையே. குட்டிமா, கொஞ்சம் காசு தேவைப்படுது, இருந்தா கூட.
ஹாய், வாங்க, வணக்கம்.
சரி இரு தாரேன்.
உன் பர்ஸ்ல தான் காசே இல்லையே.
மணி வாங்க வணக்கம். இது யார் இது? ஹாய் சொல்லியிருக்காங்க. மூர்த்தியா? மூர்த்தி வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இருக்குங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I love you டூங்க. Too Mani, I love you too. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். புதுசாக வரவங்க தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் மதிய வணக்கம். வாங்க வணக்கம். மூர்த்தி பிஸியா? ஓகேப்பா. என்னது you Khan மெம்பரா? புரியலையே. ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க. மனோஷா, மனோஷா வாங்க வணக்கம். வாங்க வணக்கம். என் வாய்ஸ் தெளிவாக கேட்குதுங்களா? சொல்லுங்கள். ஐஎம்ஏ தமிழில் போடுங்களேன் comment please. What are you from sister? Where are you from sister? அப்படியா? நான் வந்து என் பேர் விஜயலட்சுமி சொல்லுங்கள். தமிழில் போடுங்க முடிஞ்ச வரைக்கும் கமாண்டு. என்னவோ போடலையான்னு கேட்குறாங்க. கண்ணாடி போடலையாவா? ஏன் கண்ணாடி ஏன் கண்ணு நல்லாவே தெரியுதே, கண்ணாடி போடணுமா? இதெல்லாம் நான் டிசைட் பண்ணேன், நீங்கள் எதை டிசைட் பண்ணுறீங்க?
ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு டே டு டே லைஃப் தான் பார்க்க போகிறோம். காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். ஸோ இந்த வீடியோ நான் கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு வந்திருக்கும். எந்திரிச்ச உடனே நேராக நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போயிட்டேன். ஆனால் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரதுக்குள்ளேயே சில்லு இங்கே பக்கா கோலம்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சிருந்தாங்க. இதுதான் கிறிஸ்மஸ்க்கான என்னோட ட்ரெஸ். இது அன்போடது, இது சில்லுவோடது. ஆக்சுவலி சர்ச்சோட டைம் பார்த்தீங்கன்னா 4 to 6. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி 4:45 ஆயிடுச்சு.
Your kiss me.
பயந்து பயந்து அங்கே உள்ள போய்க்கிருந்தோம். பட் ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எங்களை மாதிரி நிறைய பேர் லேட்டாக தான் வந்திருக்காங்க. இதுதான் எங்களோட சர்ச். ஆக்சுவலி கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு கொஞ்சம் கூட்டம் எக்ஸ்ட்ராவே வரும். ஸோ அதனால சர்ச்சுக்கு உள்ள மட்டும் இல்லாமல் வெளியவும் போட்டாங்க. கூடவே எப்பயும் போல போட்டோஸ் எடுக்கவும் தனியாக ஒரு லொகேஷன் செட் பண்ணியிருக்காங்க. நல்ல வேலையா ரொம்பவே லேட் ஆகலை. நாங்கள் உள்ள போகும்போது கரெக்டாக பாடல் ஆராதனை நடந்துருந்தது. அதில் அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் கிறிஸ்மஸை குறிச்சான ஒரு சில செய்தி பாஸ்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் குட்டீஸ்க்கான ஒரு சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நடந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே முடிஞ்சோடனே அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தா எல்லாரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருந்தாங்க. நாங்களுமே ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துருந்தோம். ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நாங்கள் சர்ச்சுக்கு வந்த டைம் 4:45. சர்ச்சில் இருந்து கிளம்பும்போது மணி 6:45 ஆயிடுச்சு.
வேலை பார்க்கவே பிடிக்கலங்க. நல்ல வேலையாக இருந்தால் சொல்லுங்கள்.
நேராக என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ஒரு சில கேக்ஸ் வாங்கியிருந்தோம். அதை கொடுக்கறதுக்காண்டி ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போயிட்டு இருந்தோம்.
கடுப்பாக இருக்குது.
எங்க இத்தனை வருஷம் ஜேர்னியில் நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேக்கே வாங்கி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி நிறைய பேருக்குலாம் இல்லை, ரொம்ப க்ளோஸாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். எல்லாம் 30 கிட்ட ஆயிடுச்சு.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க.
வந்த உடனே நான் வந்து சாப்பாடு சொல்லிட்டேன். பட் ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே கொஞ்சம் கூட உட்காராம மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க.
புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
அது என்ன ரெடி பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த சிக்கன் நல்லா கழுவி ஒரு ஓரமாக பொரிக்கிறதுக்கு கொஞ்சம், குழம்பு கொஞ்சம், நெக்ஸ்ட் பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. இதுல இருந்து ஒரு 1 hour இல்லை 1.5 ஹவர்ஸ்ல biryani ready, chicken ready and அதை தாண்டி கிரேவியும் ரெடி, எல்லாமே ரெடி ஆயிட்டு. ரெடி பண்ண பிரியாணியை ஒரு 3 பார்சல் தனித்தனியாக எடுத்து வச்சோம். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் நேராக தாத்தா வீட்டுக்கு போயிட்டேன். தாத்தா வீட்லயும் மற்றவங்க கேக் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட உட்கார போன் வாங்கி நானே கிரில்ல என் எல்லாருமே அங்கே உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்கோம்.
Who are you விஜி? வணக்கம் வாங்க. செல்லமண்ணா வாங்க வாங்க, வணக்கம் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள்.
எல்லாமே முடிஞ்சோன்னா அன்னைக்கு
Holiday off or hair டேக்கா? புரியல, இங்கிலீஷில் போடுறீங்க, தமிழில் போடுங்களா முடிஞ்ச வரைக்கும் ப்ளீஸ். குட் ஜாப், என்னது குட் ஜாப் சொல்லுங்கள். நாகராஜன் லைக் டன். ஓகேண்ணா ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? பேசியே ரொம்ப நாளாச்சு. I am fan at. ஐயோ இந்த ஃபோன் மாதிரி ஆஃப் ஆகுது. Work come like letter live letter leave லெட்டரா? சாரி புரியலண்ணா, தமிழில் போடுங்கண்ணா. என்ன நீங்களும் இங்கிலீஷ்லேயே போடுறீங்க? கேமரா வர மாட்டேங்குது. குட் ஜாப் என்ன நாகராஜன்? குட் ஜாப் குட் ஜாப்ல இருக்கீங்க. ஃபேஸ் தெரிலண்ணா, என்னன்னு தெரியல. கேமராவே காணும், செல்லு ஆஃப் ஆகி வருது அப்படியே. செல்லம்மண்ணா செல்லுலேருந்து போடுறலண்ணா பாருங்க, என்னன்னு தெரில. கேமரா சுழிலே மாட்டேங்குது. சாப்பிட்டீங்களா செல்லம்மண்ணா? சொல்லுங்கள். கேமராவே திரும்ப மாட்டேது, என்னன்னு தெரியல.
வீடியோவே மறந்துடுச்சு போங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சொல்லுமாண்ணா அப்படியே இருக்கட்டும் விடுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். இருங்கப்பா, கட் பண்ணி என் ஃபோன்ல வச்சு போடுறேன், வேலைக்கு ஆகாது.